கல்வி மட்டுமே சமத்துவம் மலரச் செய்யும் மிகப்பெரிய ஆயுதம். பள்ளி வயது குழந்தைகள் அனைவரையும் அரசு பள்ளியில் சேர்த்திடுவோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள் தேவி, இடைநிலை ஆசிரியை, ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி, பாரக்கல்லூர், தாரமங்கலம். நமது பள்ளியில் மார்ச் ஒன்றாம் தேதி முதல் முதலாம் வகுப்பு குழந்தைகளுக்கான சேர்க்கை ஆரம்பமாகி உள்ளது. குழந்தைங்களோட வயது வரம்பு என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபதாம் வருடம் பிறந்திருக்கணும். இல்ல அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி கூட பிறந்திருக்கலாம். மாதம் ஆறாம் மாதம், ஏழாம் மாதம், எட்டாம் மாதம், ஒன்பதாம் மாதம், இதுல ஏதோ ஒரு மாதமா இருக்கலாம். அதாவது
குழந்தைகளை நாட்டின் கருவூலம். பள்ளி வயது குழந்தைகளை வேலைக்கு அனுப்பாதீர், பள்ளிக்கு அனுப்புங்கள்.
ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் குழந்தைங்களுக்கு ஏஜ் லிமிட் என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபதாவது வருஷம் ஆறாவது மாசம், ஏழாவது மாசம், எட்டாவது மாசம், ஒன்பதாவது மாசம், இதுக்கு முன்னாடி கூட பிறந்திருக்கலாம்.
கல்வி என்பது குழந்தையின் அடிப்படை உரிமை. ஐந்து வயது நிரம்பிய பின் வீட்டில் இருப்பது நியாயமா? அனைவரும் படிப்போம், அகிலத்தை வெல்வோம். கற்றாருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நாட்டின் வளர்ச்சிக்கு கல்வியே உயிர் நாடி. பள்ளிக்கு செல்வோம், பல்கலை அறிவோம். சமதர்ம சமுதாயம் நிலை பெற ஒரே வழி கல்வி.
வாருங்கள், வரவேற்கிறோம்.